ஓபிசிக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று எந்த தலித் தலைவராவது பேசியதுண்டா? மாயாவதி எதிர்த்தாரா? பிரகாஷ் அம்பேத்கர் எதிர்த்தாரா? ராம்நாத் பாஸ்வான் எதிர்த்தாரா? கத்தி பத்மாராவ் எதிர்த்தாரா? தமிழ்நாட்டில் திருமாவளவன் எதிர்த்தானா? ஆதரவு தெரிவித்தோம். ஆதரவு தெரிவிக்கிறவன் உனக்கு பகைவனாக தெரிகிறான். திருமாவளவன் கொடியேற்றினால் அந்த கொடியை அறுத்து போடு, இங்கே ஏற்ற விடாதே. அவன் கொடியேற்றினால் நாங்கள் எல்லோரும் கொடி கம்பத்தை பிடுங்கிக் கொண்டு போவோம். அவன் கொடி இங்கே பறக்கக்கூடாது. உன் வீட்டு பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடிய திருமாவளவனின் கொடி உனக்கு பகையா? உன் வீட்டு பிள்ளைகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாது என்று வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்த சங் பரிவார் கும்பல் உங்களுக்கு நண்பர்களா? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? இது வெட்கக்கேடு இல்லையா? ஆட்சியை கவிழ்த்ததோடு நின்று விடாமல் அவ்வளவு பெரிய வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விட்டார்களே. நீ ஆட்சியை கவிழ்ப்பா எனக்கு தெரியும், ஆனாலும் நான் ஓபிசி இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்துவேன் என்று நடைமுறைப்படுத்தி ஆட்சியை பறிகொடுத்தவர் சமூக நீதி காவலர் வி பி சிங். அவர் உங்களுக்கு நட்பு சக்தியா? அமித்ஷாவும் மோடியும் உங்களுக்கு நட்பு நட்பு சக்தியா? எண்ணி பார்க்க வேண்டும். இடஒதுக்கீடு வேண்டாம் என்ற கருத்தை கொண்ட இயக்கம் பாஜக. அதை அவர்களால் தூக்கி எறிய முடியவில்லை. அதனால் அதை ஆதரிப்பது போல் நாடகமாடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்தினார்கள் என்றால், இடஒதுக்கீடு என்பது சமூக நீதி கோட்பாட்டின் அடிப்படையில் தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அரசியல் நிர்ணய சபையில் விரிவான விவாதங்கள் நடத்தி ஒரு முடிவுக்கு வந்தார்கள். பண்டிதர் ஜவஹர்லால் நேரு, புரட்சியாளர் அம்பேத்கர், சர்தார் பட்டேல் போன்ற தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து சமூக தகுதி அடிப்படையில் தான் இடஒதுக்கீடு இருக்க வேண்டும், பொருளாதாரம் ஒரு அளவுகோலாக எடுத்துக்கொள்ளக் கூடாது, இதுதான் எடுக்கப்பட்ட முடிவு. ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் அவசரம் அவசரமாக ஒரே நாளில், இரண்டே நாளில் E W S economically weaker section, அதற்கு ஒரு சட்டம் கொண்டு வந்து விரைவாக மக்களவையிலே நிறைவேற்றி, ஒரே நாளில் மக்களவையில், மாநிலங்களவையில், அடுத்த நாள் குடியரசுத் தலைவர், அதற்கு அடுத்த நாள் கையெழுத்து போட்டு சட்டமாகிறது. ஓபிசி இடஒதுக்கீட்டுக்கு சட்டம் இருக்கிறதா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு கூட அரசமைப்பு சட்டத்திலே பாதுகாப்பு இருக்கிறது. ஆனால் சட்டம் இல்லை, அதற்கென்று தனி சட்டம் இல்லை. உண்மையிலேயே இடஒதுக்கீட்டை பெறக்கூடிய இந்த விளிம்பு நிலை மக்களுக்கு இடஒதுக்கீட்டு சட்டம் இல்லை. ஆனால் முன்னேறிய சமூகத்தில் உள்ள நலிந்த பிரிவினருக்கு இடஒதுக்கீடு கொண்டு வந்து அதற்கு சட்டம் இயற்றிய கட்சி பாஜக. யாருக்கு வேலை செய்கிறார்கள்? யாருக்கு அவர்கள் சேவை செய்கிறார்கள்? ஏன் பொருளாதாரத்தை அளவுகோலாக கொண்டு ஒரு இடஒதுக்கீட்டு முறையை கொண்டு வர வேண்டும்? சமூக நீதி கோட்பாட்டை சிதைப்பதற்காக, நீர்த்து போக செய்வதற்காக. புரட்சியாளர் அம்பேத்கரும் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவும் மகாத்மா காந்தியடிகளும் சர்தார் பட்டேல் போன்றவர்களும் எந்த கொள்கையை, கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தார்களோ சமூக நீதியை ஒரு கோட்பாடாக உயர்த்தி பிடித்தார்களோ, அதை பலவீனப்படுத்துவதற்காகத்தான் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் என்கிற பெயரில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இது போல ஓபிசி மக்களுக்கு செய்வார்களா? எஸ்சி எஸ்டி மக்களுக்கு செய்வார்களா? வரிந்து கட்டிக்கொண்டு முன்னேறிய சமூகத்தில் பிறந்தவர்களுக்கு, பொருளாதாரத்தில் நலிவடைந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு, அவர்களுக்கு போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், வருமான வரம்பு எட்டு லட்சம் ரூபாய். ஆனால் ஓபிசி மாணவர்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு ரெண்டரை லட்சம் ரூபாய், ஓபிசி மாணவர்களுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய். இந்த வருமான வரம்பை உயர்த்த வேண்டும் என்று போராடி மனு கொடுத்திருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. பிஜேபி செய்ய வேண்டியதுதானே? நீ இந்துக்களுக்கான பாதுகாவலர் தானே? இந்துக்களின் நலன்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவர் தானே? திருப்பரங்குன்றத்திலே வந்து உன் வீரத்தை காட்டுகிற நீங்க ஏன் மக்கள் மன்றத்திலே மக்களவையிலே போய் பேசக்கூடாது? இந்த வருமான வரம்பை உயர்த்துங்க என்று சொல்லக்கூடாது? நாடகம் ஆடுகிறார்கள். ஓபிசி மக்களை ஏய்க்கிறார்கள். எஸ்சி எஸ்டி மக்களை ஏய்க்க முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றும் சில பேர் பிழைப்புவாதிகள் போய் ஒட்டி கொண்டிருக்கலாம். அகில இந்திய அளவில் இன்றைக்கு காங்கிரஸ் நூறு இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு காரணம் எஸ்சி எஸ்டி மக்களும் மைனாரிட்டிஸும் தான். நூறு விழுக்காடு வாக்களித்திருக்கிறார்கள். எவ்வளவுதான் இவர்கள் குட்டிக்கரணம் அடித்தாலும் அகில இந்திய அளவிலே பழங்குடி மக்களும் பட்டியல் சமூக மக்களும் சிறுபான்மை மக்களும் இவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த அரசியலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இவர்கள் சமூக நீதிக்கு எதிரானவர்கள், இடஒதுக்கீட்டுக்கு எதிரானவர்கள், மதத்தின் பெயரால் வன்முறை வெறியாட்டத்தை கட்டவிழ்த்து விடக்கூடியவர்கள், பெண்களுக்கு எதிரானவர்கள். இதை புரிந்து கொள்ள வேண்டியது ஓபிசி சமூகத்தை சார்ந்த இந்து மதத்தின் மீது நம்பிக்கையுள்ள பிரிவினர் தான். அதற்காகத்தான் இந்த மாநாடு. இந்த உணர்வுள்ளவர்கள் அதிகார வர்க்கத்திலும் இருக்கிறார்கள் என்பதுதான். இது பல பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கும். போலீஸ் ஒன்று செஞ்சா அதுக்கு திமுக அரசு தானே காரணமா இருக்க முடியும், அதுக்கு முதலமைச்சர் தான் காரணமா இருக்க முடியும் அப்படின்னு நம்ம பொதுவாக பார்ப்போம், வேலோட்டமா பார்ப்போம். ஒவ்வொரு ஆட்சியிலும் அரசுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு பிரிவும் உண்டு, அரசுக்கு எதிராக செயல்படக்கூடிய அதிகார வர்க்கமும் உண்டு. எந்த ஆட்சி வந்தாலும் இவர்களுடைய சாதுரியமே முதலில் மெத்த படித்தவர்கள், doctor, engineer, I A S, I P S, auditors, writers, cinema பிரபலங்கள், இப்படிப்பட்ட ஆட்களை போய் அடிக்கடி சந்தித்து அவர்களை பிரெயின் வாஷ் செய்து அவர்களை தங்களின் ஆட்களாக மாற்றுவதுதான் ஆர் எஸ் எஸ் உடைய வேலை. ஆர் எஸ் எஸ் காரர்கள் யாரும் முகத்தை வெளியே காட்ட மாட்டாங்க, போஸ்டர்ல படம் போட மாட்டாங்க, துண்டறிக்கையில பேர் போட மாட்டாங்க, மேடையில உட்கார ஆசைப்பட மாட்டாங்க, முண்டி அடிச்சுக்கிட்டு தலைவர் பக்கத்துல வந்து நிற்க மாட்டாங்க. இந்தியா முழுவதும் பதிமூணாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் திருமணம் செய்யாமலேயே இருபத்தி நாலு மணி நேரமும் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஒருவரை பலமுறை சென்று சந்தித்து அவருடைய மனதை மாற்றுகிற மயக்குகிற வேலையில் தொடர்ந்து ஈடுபடுவார்கள். அதிலே முதலில் அவர்கள் கை வைப்பது மெத்த படித்த அதிகார வர்க்கத்தை. காவல்துறையில் அவர்களுக்கான ஆட்கள் இருப்பார்கள், வருவாய்த்துறையில் அவர்களுக்கான ஆட்கள் இருப்பார்கள். மேம்போக்காக பார்த்தால் ஐஏஎஸ், ஐபிஎஸ். ஆனால் உள்ளூர போய் பார்த்தால் அவர்கள் சங்கிகளாக இருப்பார்கள், சங் பரிவார்களாக இருப்பார்கள். இது நான் ஏதோ இந்த மதுரை மாவட்டத்தில் நடந்துவிட்ட பிரச்சனைக்காக சொல்லுகிறேன் என்று கருத வேண்டாம். இந்தியா முழுவதும் இது இருக்கிறது, எல்லா மாநிலங்களிலும் இது இருக்கிறது. ஆகவேதான் இது போன்ற பேரணி மாநாடுகளுக்கு கூட அவர்களால் அனுமதி தர முடியவில்லை. சமூக நீதி கோட்பாட்டின் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இருந்திருந்தால் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்கிற பொறுப்புணர்வையும் தாண்டி மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பதன் மூலம்தான் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க முடியும் என்பதை புரிந்து கொண்டிருப்பார்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.